வேண்டும் வேண்டும்
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
நீதி வேண்டும்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தென் மாநிலங்களை வஞ்சிக்காதே.
தென் மாநிலங்களை வஞ்சிக்காதே.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
தமிழ்நாட்டை புறக்கணிக்காதே.
தமிழ்நாட்டை புறக்கணிக்காதே.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
பஞ்சாபை புறக்கணிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
எதிர்க்கட்சிகளை வஞ்சிக்காதே.
எதிர்க்கட்சிகளை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
எதிர்க்கட்சிகளை வஞ்சிக்காதே.
எதிர்க்கட்சிகளை வஞ்சிக்காதே.
வேண்டும் வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
நியாயம் வேண்டும்.
நியாயம் வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
நீதி வேண்டும்.
We want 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 Don't deprive us.
justice. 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 Don't deprive us.
Don't deprive us.
Don't deprive us.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
எதிர்க்கட்சிகளை வஞ்சிக்காதே.
எதிர்க்கட்சிகளை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
எதிர்க்கட்சிகளை வஞ்சிக்காதே.
எதிர்க்கட்சிகளை வஞ்சிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
மாநில உரிமையை பறிக்காதே.
மாநில உரிமையை பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
மாநில உரிமையை பறிக்காதே.
மாநில உரிமையை பறிக்காதே.
இழைக்காதே, இழைக்காதே.
இழைக்காதே, இழைக்காதே.
அநீதி இழைக்காதே.
அநீதி இழைக்காதே.
துரோகம் செய்யாதே. செய்யாதே, செய்யாதே.
நீதி வேணும் எங்களுக்கு. நீதி வேணும், நீதி வேணும்.
நீதி வேணும், நீதி வேணும்.
நீதி வேணும் எங்களுக்கு.
நீதி வேணும் எங்களுக்கு.
நீதி வேணும், நீதி வேணும்.
நீதி வேணும், நீதி வேணும்.
நீதி வேணும் எங்களுக்கு.
நீதி வேணும் எங்களுக்கு.
We want justice.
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 We
ऐसा है, ये यहाँ से भी शूट हो रहा है।
इधर से उधर चले जाओ।
ये पीछे होके।
Right, right.
We want justice.
We want justice.
Sir, sir.
We want justice.
We want justice.
Down, down.
Down, down.
Modi government down.
Modi government down.
தொகுதிகளை குறைக்காதே. தொகுதிகளை குறைக்காதே. குறைக்காதே, குறைக்காதே. குறைக்காதே, குறைக்காதே. தொகுதிகளை குறைக்காதே. தொகுதிகளை குறைக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே. தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. எதிர்க்கட்சிகளை வஞ்சிக்காதே. எதிர்க்கட்சிகளை வஞ்சிக்காதே. குறைக்காதே, குறைக்காதே. குறைக்காதே, குறைக்காதே. தொகுதிகளை குறைக்காதே. தொகுதிகளை குறைக்காதே. வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும். We want justice. We want justice. We want justice. We want justice. குறைக்காதே, குறைக்காதே. குறைக்காதே, குறைக்காதே. தொகுதிகளை குறைக்காதே. தொகுதிகளை குறைக்காதே. குறைக்காதே, குறைக்காதே. குறைக்காதே, குறைக்காதே. தொகுதிகளை குறைக்காதே. தொகுதிகளை குறைக்காதே. இழைக்காதே, இழைக்காதே. இழைக்காதே, இழைக்காதே. அநீதியை இழைக்காதே. அநீதியை இழைக்காதே. We want justice. We want justice. We want justice. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே. தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே. எதிர்க்கட்சிகளை வஞ்சிக்காதே.
மக்கள் தொகை அடிப்படையில்
மக்கள் தொகை அடிப்படையில்
தொகுதிகளை குறைக்காதே.
தொகுதிகளை குறைக்காதே.
மக்கள் தொகை அடிப்படையில்
மக்கள் தொகை அடிப்படையில்
தொகுதிகளை குறைக்காதே.
தொகுதிகளை குறைக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தென் மாநிலங்களை வஞ்சிக்காதே.
தென் மாநிலங்களை வஞ்சிக்காதே.
குறைக்காதே, குறைக்காதே.
குறைக்காதே, குறைக்காதே.
மக்கள் தொகை அடிப்படையில்
மக்கள் தொகை அடிப்படையில்
தொகுதிகளை குறைக்காதே.
தொகுதிகளை குறைக்காதே.
लो भाई।